வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு தலைக்கு ரத்த ஓட்டம் சீராக செல்லக்கூடிய ஒரு முக்கியமான பதிவை பார்க்கலாம். நம்ம போடக்கூடிய பதிவு பிடிச்சிருந்ததுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த நிலையில வந்துடுறோம். வந்துட்டு ஒரு வார்ம் அப் செய்யறோம், ஒரு 5 எண்ணிக்கை. வந்துட்டு கை எங்க வச்சுட்டு இந்த நிலையில நம்ம செய்யும் பொழுது உங்களுடைய கை கொழுப்பு குறையும். அதே போல தொடையில இருக்கின்ற கொழுப்பும் குறையக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். உடல் பருமன் குறையும், கண் பார்வை தெளிவு அடையக்கூடிய ஒரு நிலையை பார்க்கலாம். மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும். ஒரு 25 எண்ணிக்கை நம்ம 2 சுற்றுகள் செய்யலாம். 25 எண்ணிக்கைன்றது பார்த்தீங்கன்னா 1 2 3 இது போல எண்ணிக்கையில ஒரு 25 எண்ணிக்கை நம்ம 2 சுற்றுகள் செய்யலாம். இப்போ அடுத்த பதிவு நம்ம பார்க்கலாம். நம்ம இது போல நிலைக்கு வந்துடுறோம். வந்துட்டு கைகளை பின்புறமா இது போல கொண்டு போறோம். ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணும்பொழுது மூச்சு காத்து வெளியில போகும், பேக்வர்ட்ல போகும்போது மூச்சு காத்து இழுக்கப்படுகிறது. அந்த நிலையில சாதாரண ஒரு மூச்சு. இதுல நம்ம ஒரு 25 எண்ணிக்கை நம்ம 2 சுற்றுகள் செய்யலாம். இதுல செய்யும் பொழுது உங்களுடைய உடல் பருமன் வந்து நன்றாக குறையக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும். உங்களுடைய தலைக்கு ரத்த ஓட்டம் சீராக செல்லக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இந்த 2 பயிற்சிகளும் நம்ம ரெகுலராக செய்து கொண்டு வரும் பொழுது தலைக்கு சீரான ரத்த ஓட்டம் செல்லக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இதுல கவனிக்கக்கூடிய விஷயம் என்று பார்க்கும் பொழுது உங்களுக்கு அதிகமா முதுவலி இருக்கு, இடுப்பு வலி இருக்கு அப்படின்ற ஒரு பட்சத்துல இந்த பயிற்சி என்பது செய்ய வேண்டாம். நன்றி, வணக்கம்.